Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்புள்ள நண்பர்கள், தயவுசெய்து Namadhu Thesam யூடியூப் சேனலிற்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திட முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்து வீடியோ உள்ள கருத்துக்களை தெரிந்து கொள்ள முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். நண்பர்களே, தற்போது நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் சீனா சென்றுள்ளார். அங்கு நடைபெறக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர்களின் சாங்காய் கோஆபரேஷன் மாநாட்டில் அவர் கலந்து கொள்கிறார். நண்பர்களே, அங்கே சாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷனில் உள்ள நாடுகளில் உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கலந்து கொள்கிறார்கள். டியாங் ஜிங் என்று சொல்லக்கூடிய சீனாவில் உள்ள அந்த நகரில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் சீனாவின் பிரசிடென்ட் திரு ஷி ஜின்பிங் அவர்களை நேரடியாக பார்த்து சந்தித்துள்ளார். நண்பர்களே, இந்த கூட்டத்தில் தான் வெகு நாட்களுக்கு பின்பாக திரு ஷி ஜின்பிங் அவர்கள் வெளியுலகத்திற்கு தன்னை காட்டியுள்ளதாக தெரிகிறது. நண்பர்களே, நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் திரு ஷி ஜின்பிங் அவர்களை சந்தித்து நம்முடைய பிரதமர் மற்றும் நம்முடைய ஜனாதிபதி ஆகியோர்களின் வாழ்த்துக்களை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வெளியுறவுத்துறை அமைச்சர், சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் துணை ஜனாதிபதி மற்றும் திரு ஷி ஜின்பிங் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் போது டெரரிசம் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதத்தை சாங்காய் கோஆபரேஷன் மாநாட்டில் உள்ள அனைத்து நாடுகளும் மிக தீவிரமாக கடைபிடிக்க வேண்டும், தீவிரவாதத்தை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கில்தான் சாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அவற்றில் உள்ள சில நாடுகளே அதிக அளவில் தீவிரவாதத்தை வளர்த்து வருகின்றன. தற்போது இந்தியாவில் காஷ்மீர் மாநிலத்தில் பெகல்காம் பகுதியில் நடைபெற்ற அந்த தீவிரவாத செயலானது மிக கொடுமையான செயலாகும். ஆகவே சாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் உள்ள நாடுகள் அனைத்துமே ஒன்று சேர்ந்து இனி மிக தீவிரமாக இந்த தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். இதில் இரட்டை வேடம் எந்த நாடும் போடக்கூடாது என்று மிக தீவிரமாக சீனாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் பதிலளிக்கும் வகையில் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் பேசியதாக கூறப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் சீனாவின் அதிபர் திரு ஷி ஜின்பிங் அவர்களை சந்தித்து இரு நாடுகளுக்கு இடையே தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த எல்லை பிரச்சனையை மிகவும் விரைவில் தீர்க்க வேண்டும் எனவும், அது மட்டும் இல்லாமல் டெப்சாங், டெம்சோக் ஆகிய பகுதிகளில் இனியும் பதட்டம் நிலவுவதாகவும், கல்வான் பள்ளத்தாக்கில் நடைபெற்ற கைகலப்பிற்கு பின்பு ஐந்து வருடங்களுக்கு அப்புறமாக தற்போது சீனா சென்றுள்ள நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் சீன அதிகாரிகளிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. நண்பர்களே, டெஸ்பேங் மற்றும் டெம்சோக் ஆகிய பகுதியில் உள்ள இராணுவத்தை விலக்கிக் கொள்ள வேண்டும் எனவும், அங்கு பதற்றம் நிலவுவதை தடுக்க வேண்டும் எனவும், மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவு உள்ள எல்லையில் உள்ள பிரச்சனைகளை மிக தீவிரமாக ஆலோசனை செய்து பேச்சுவார்த்தைகள் மூலம் அவற்றை மிக விரைவில் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் நமது அமைச்சர் அவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. நண்பர்களே, அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிற்கு தேவையான முக்கியமான பொருட்களை, குறிப்பாக அரிதான தனிமங்களை ஏற்றுமதி செய்வதில் சீனா தற்போது தடை விதித்துள்ளது. நமது இந்திய நிறுவனங்களுக்கு இந்த அரிதான தனிமங்களை வழங்குவதில் கட்டுப்பாடு விதித்துள்ளது சீனா. அது மட்டும் இல்லாமல் நமது இண்டஸ்ட்ரீஸுக்கு தேவையான, நமது தொழிற்சாலைகளுக்கு தேவையான முக்கியமான உபகரணங்கள், முக்கியமான உப பொருட்கள் ஆகியவற்றெல்லாம் வழங்குவதில் சீனா மிகவும் காலம் தாழ்த்தி வருகிறது. ஆகவே நமது இரு நாடுகளுக்கு இடையேயான வணிகம் மிக சிறப்பாக நடைபெற வேண்டும். இவற்றில் எவ்விதமான சுணக்கமும் இருக்கக்கூடாது. அவ்வகையில் இருக்கும்போது இரு நாடுகளுக்கு இடையேயான சுமூகமான உறவு நீடிப்பதற்கான வாய்ப்பில்லை என்பதனை மிக தெளிவாக அவர் எடுத்துரைத்துள்ளார். நண்பர்களே, சீனா அதிகாரிகள் பேசும்போது சீனாவும் இந்தியாவும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் எனவும், இரு நாடுகளுக்கிடையே சந்தேக கோணத்தில் எந்த வித பிரச்சனையை பார்க்கக்கூடாது என்ப எனவும், அவை நம்பிக்கையுடனான ஒரு செயலாக பார்க்க வேண்டும் எனவும், இரண்டு நாடுகளும் போட்டியாக கருதாமல் இரண்டு நாடுகளும் ஒன்று சேர்ந்து ஒரு தொழில்நுட்பமாக இருந்தாலும் எந்தவித செயலாக இருந்தாலும் இரண்டு நாடுகளும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டும் எனவும், அவ்வாறு செய்யும்போது நாம் அமெரிக்காவின் பயமுறுத்தல்களை நாம் உதறி தள்ளிவிட வேண்டும் எனவும், அமெரிக்கா சொல்வதை எதையும் நாம் கேட்காமல் நம்முடைய இரு நாடுகளின் வளர்ச்சிக்காக நமது இரு நாடுகள் பயன்பெற வேண்டும் எனவும், இதைத் தொடர்ந்து நாம் மீண்டும் நம்முடைய இரு நாடுகளுக்கான உறவினை மேம்படுத்துவதில் நாம் முயற்சி மேற்கொள்ள வேண்டும் எனவும் சீன அதிகாரிகள் நமது அமைச்சர் அவர்களிடம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. நண்பர்களே, இரு நாடுகளுக்கு இடையான உறவை மேம்பட வேண்டும் என சீனா விரும்புவதாகவும் இதற்கு India ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அந்த அதிகாரிகள் கூறியதாக கூறப்படுகிறது. நண்பர்களே, நமது தொழிற்சாலைகள் அனைத்துமே சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களை வைத்துத்தான் நமது பெரும்பாலான தொழிற்சாலைகள் இயங்குகின்றன. நண்பர்களே, சீனாவிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்து அது அதை நமது தொழிற்சாலைகள் பயன்படுத்தி அந்த தொழிற்சாலையிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அதன் மூலம் நம்முடைய வருவாய் கூட்டப்பட்டு நமது நாடு வளர்ந்து வருகிறது. நண்பர்களே, ஆகவே சீனா முக்கியமான இந்த பொருட்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கவில்லை என்று கூறிவிட்டால் நமது நாடு நமது உள்நாட்டில் அந்த பொருட்களை பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்ள வேண்டும் அல்லது பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் முயற்சியில் மேற்கொண்டு அந்த பொருட்களை பெறுவதற்கு ஒரு வருடம் அல்லது இரண்டு வருடங்கள் ஆகலாம். நண்பர்களே, அந்த காலகட்டத்தில் நமது நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை பெருமளவில் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக அதிகமாக இருக்கிறது. ஆகவே அதை விடுத்து நமது இரு நாடுகளும் ஒட்டுமொத்தமாக இந்த எல்லை பிரச்சனையை தீர்வு செய்து நாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக செயல்பட வேண்டும் என நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் சீனா இதை ஒத்துக்கொள்ளும், தற்போது நாங்கள் முயற்சி செய்கிறோம், இந்தியாவிற்கு வேண்டிய அனைத்து வகையான உதவிகளையும் செய்கிறோம் என்று கூறும். ஆனால் அது நடக்கக்கூடியதான் நண்பர்களே. பல வருடங்களாக நாம் பார்த்து விட்டோம். இரண்டு ஆண்டுகளுக்கு முடிய இந்த எல்லை பிரச்சனை சுமார் முப்பது வருடங்களாக பேச்சுவார்த்தை மூலம் நடந்து கொண்டே இருக்கிறது நண்பர்களே. ஆனால் சீனா இந்த எல்லை பிரச்சனையை தீர்ப்பதாக தெரியவில்லை. எல்லை பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும் போதே வேறு பிரச்சனைகளை, எல்லை பிரச்சனைகளை அது கையாளுகிறது. நமது நாட்டின் முப்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் பரப்புல உள்ள
சியாச்சன் கிளாசியர்.
அது பிடித்து வைத்துள்ளது. அருணாச்சலத்தில் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பிலான இடம் தனக்கு சொந்தமான என கூறி வருகிறது. அடிக்கடி அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள இடங்களின் பெயர்களை சீனா பெயரில் மாற்றி வருகிறது. நமக்கு எதிராக செயல்படும்படி பாகிஸ்தானை தூண்டிவிட்டு பாகிஸ்தானுக்கு வேண்டிய ஆயுதங்கள், பாகிஸ்தானிற்கு வேண்டிய தொழில்நுட்பங்கள், பாகிஸ்தானிற்கு வேண்டிய அணு ஆயுத தயாரிப்பதற்கான தொழில்நுட்பங்கள் ஆகியவற்றையெல்லாம் வழங்கி நமக்கு எதிராக செயல்பட வைக்கிறது. தற்போது நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போரிலும் பாகிஸ்தானிற்கு வேண்டிய அனைத்து விதமான ஆயுதங்கள், தொழில்நுட்பங்கள், சேட்டலைட் இன்ஃபர்மேஷன் போன்ற அனைத்தையுமே வழங்கி நமக்கு எதிராக செயல்பட பாகிஸ்தானுக்கு சீனா உதவி செய்தது நண்பர்களே. தீவிரவாதிகளை ஐநா சபையில் அவர்களை தீவிரவாதிகளாக அறிவித்து அவர்களது நிதி வசதியை முடக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்ற முயன்ற போது அதற்கெல்லாம் சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு முட்டுக்கட்டை செய்கிறது. ஆகவே எந்த செயலாக இருந்தாலும் நமக்கு எதிராகவே நேற்று வரை செய்து கொண்டு இருக்கிறது நண்பர்களே. இவ்வாறு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவிற்கு ஆதரவாக இனி செயல்படுமா என்று India நம்பக்கூடுமா நண்பர்களே?
சீனா.
ஆகவே சீனா சும்மா சீனா வெறும் வாய்ப்பேச்சால் இந்தியாவிற்கு உதவி செய்கிறோம், India பக்கம் இருக்கிறோம், இந்தியாவுடன் சேர்ந்து நாம் உலக மக்களின் நன்மைக்காக பாடுபடலாம் என்ற பேச்சுவார்த்தைகளை கூறும் ஒழிய, ஆனால் அது அவ்வாறு செயல்படாது நண்பர்களே. அமெரிக்காவின் தொந்தரவு தாழாமல் சீனா, ரஷ்யா, ஈரான், வடகொரியா போன்ற நாடுகளெல்லாம் அமெரிக்காவை எதிர்த்து கொண்டிருக்கும் போது நாமும் ரஷ்யாவிற்கு உக்ரைன் போரில் பெருமளவில் ஆதரவு அளித்தோம். ஆனால் நாம் பாகிஸ்தானுடன் நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் மேற்கத்திய நாடுகளோ நேட்டோ நாடுகளோ அமெரிக்காவோ இதுவரை ஒரு பெருமளவிலான கண்டனத்தையோ அல்லது நமக்கு ஆதரவாகவோ இருந்து செயல்படவில்லை என்பதுதான் தெல்ல தெளிவான உண்மை நண்பர்களே. நாம் எவ்வகையில் மேற்கத்திய நாடுகளுக்கோ அல்லது நேட்டோ நாடுகளுக்கோ அல்லது அமெரிக்காவிற்கோ நாம் சுமூகமான ஒரு செயல்பாடுகளை கொண்டிருந்தாலும் இந்த நாடுகள் நமக்கு எந்த காலத்திலும் சப்போர்ட்டாக இருக்க போவதில்லை, நமக்கு வேண்டிய ஆயுதங்களை வழங்கப் போவதில்லை என்பது நமக்கு நன்கு தெல்ல தெளிவாக தெரிகின்றது. ஆகவே சீனா, ரஷ்யா, ஈரான், வடகொரியா போன்ற நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நிலை மிக விரைவில் ஏற்படக்கூடிய காலம் கனிவது போல் தெரிகிறது நண்பர்களே. அதனை வைத்துத்தான் சீனா இரு நாடுகளும் நாம் ஒட்டுமொத்தமாக செயல்படலாம் என்று ஒரு பேச்சுவார்த்தைகள் கூறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அவற்றை பாகிஸ்தானையும் மீறி சீனா நமக்கு ஆதரவாக செயல்படுமா என்று நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியுள்ளது நண்பர்களே. Namadhu Thesam யூடியூப் சேனலில் இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.